இருந்தது. இன்னொரு விஷயம், ஒரு முறை ஜெயலலிதாவுக்கு திடீர்னு காலை நேரங்களில் வந்து தலை சுற்றல், லேசான வாந்தி இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன டவுட் வந்திருக்குன்னா, நம்ம ராத்திரி கடைசியாக என்ன சாப்பிட்டு படுக்கிறோம், என்ன பண்ணிட்டு படுக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. மிக கான்ஃபிடென்ட்டான சில டாக்டர்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் என்னன்றதை நல்லா யோசிங்க யோசிங்கன்னு சொல்லும்போது அவங்க ஒரு டம்ளரில் பாலோ ஏதோ குடிப்பாங்க போல இருக்கு ராத்திரியில், ஒரு சின்ன மருந்து மாத்திரை போட்டுக்கிட்டு. ஸோ அந்த ராத்திரி தான் குடிக்கிற அந்த விஷயத்தில் வந்து ஏதோ ஒன்று கலக்கப்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு பயமும் சந்தேகமும் ஜெயலலிதாவுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச மிக முக்கியமான ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதாவது ஒரு தடய அறிவியல் துறையில் வந்து ரொம்ப நிபுணத்துவம் வாய்ந்தவர், அவரை கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணியிருக்காங்க ஜெயலலிதா. யாருக்குமே தெரியாமல் வாங்க போயஸ் கார்டனுக்கு, வேறு ஏதாவது பேசுகிற மாதிரி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இவர் போன பிறகு அவங்க ராத்திரி குடிச்சிட்டு வச்சுருந்த அந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளாஸை வந்து அவர்கிட்ட கொடுத்து அதில் ஃபிங்கர் பிரிண்டெல்லாம் எடுத்து அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து